நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் மீண்டும் உங்களை வாழ்த்தி வரவேற்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். சத்தியவசன நிகழ்ச்சி எங்களுடைய வாழ்க்கையில் நம்பிக்கையையும் வலுவூட்டலையும் சக்தியையும் உற்சாகத்தையும் உறுதுணையாக கொடுக்கிறது என்பதில் எந்தவித ஐமிச்சமும் இல்லை. ஒவ்வொரு நாள் காலையிலும் என்னோடும் உங்களோடும் கடவுளுடைய வார்த்தையில் இருந்து ஒரு பலப்படுத்தலை அது எங்களுக்கு கொடுக்கிறதாய் இருக்கிறது. இன்றைய நாளிலும் உங்களை பலப்படுத்தவும் உங்களுக்குள் இருக்கின்ற விசுவாசம் அல்லது நம்பிக்கை, இந்த சொற்களை நான் விளங்கப்படுத்துகிறேன், வலுப்படுத்தவும் கடவுள் உதவி செய்வாராக. ஒரு சம்பவத்தை வேதாகமத்திலிருந்து உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள முடியும். தாவீது என்று சொல்லப்பட்ட ஒரு சின்ன பையன், இவன் குடும்பத்திலே கடைசி மகன். இவனுடைய வாழ்க்கை கடைசி மகனா இருந்ததோ என்னவோ தெரியாது. தகப்பனுடைய தொழிலை செய்வதற்கு அவன் அங்கே திணிக்கப்பட்டான் என்று சொல்லலாம். அல்லாவிட்டால் தகப்பனுடைய பரம்பரை தொழிலாகிய ஆடுகளை மேய்ப்பதற்காய் அவன் பொறுப்பு கொடுக்கப்பட்டவனாய் ஆடுகளோடு கூட அவனுடைய வாழ்க்கை போய்கொண்டிருக்கிறது. இந்த காலகட்டத்தில் அவனுக்கு பல விதமான பிரச்சனைகள் வருகிறது. சிங்கம் ஒரு முறை வருகிறது, கரடி ஒரு முறை வருகிறது ஆடுகளை பிடித்து விடுவதற்கு. இவனோ தனக்கு தெரிந்த பலத்தோடு கூட இவற்றுக்கு எதிர்த்து நின்று அவர்களை மேற்கொண்டு அவன் அங்கே ஜெயம் பெற்றதற்கான காரணத்தை அவன் பின்னாக சொல்கிறதை நாம் காணலாம். இவ்விதமாய் அவனுடைய வாழ்க்கை ஓடிக்கொண்டிருக்கிறது. ஒரு நாள் இவர்கள் வாழ்ந்த இஸ்ரவேல் தேசத்துக்கு எதிராக இன்னும் ஒரு தேசத்து மனிதர்கள் அங்கே படையெடுத்து வருகிறார்கள். அவர்கள் படையெடுத்து வந்து இந்த தேசத்தை கைப்பற்றுவதற்கு முன்பாக ஒரு சவாலை வைக்கிறார்கள். நாங்கள் ஒரு மனிதனை நிறுத்துகிறோம், நீங்களும் ஒரு மனிதனை நிறுத்துங்கள். இந்த ரெண்டு பேரும் சண்டை பிடித்து யார் வெல்லுகிறார்களோ அவர்களுக்கு மற்ற தேசம் அடிமையாய் மாறட்டும் என்று சொல்லி இந்த இஸ்ரவேல் தேசத்தினுடைய ராஜாவும் அவர்களோடு இருந்த எல்லாரும் அங்கே எதிரி படையிடத்தில் நிறுத்தப்பட்ட கோலியாத் என்று சொல்லப்பட்ட ஒரு மா மனிதன், ஒரு ராட்சதனுக்கு பயந்து அவனோடு போராட முடியாதவர்களாய் பதுங்கி இருக்கிறார்கள். இன்னும் ஒரு விதமாய் சொல்வதென்றால் அவனோடு சண்டை பிடிப்பதற்கு ஒருவனை அனுப்புவதற்கு ஒரு ஆள் முன்வராத நிலைமையில் இந்த இஸ்ரவேல் தேசம் இருக்கிறது. இவ்விதமான நேர காலத்தில் தாவீது தகப்பனிடத்திலிருந்து ஒரு செய்தி கொண்டு வருகிறார். தகப்பன் சொல்லுகிறார், உன்னுடைய அண்ணன்மார்கள் எல்லாம் அங்கே யுத்த களத்தில் இருக்கிறார்கள், அவர்களுக்கு கொஞ்சம் சாப்பாடை கொண்டு போய் கொடு என்று சொல்லி இவனை அனுப்பிவிடுகிறார்கள். இந்த தாவீதும் இந்த சின்ன பையனும் ஆடுகளோடு இருந்தவன் தன்னுடைய தகப்பனுடைய சொல்லை கேட்டு அங்கே போகின்றான். போகின்ற வழியில் அந்த கோலியாத் என்று சொல்லப்பட்ட ராட்சதனுடைய சத்தம் கேட்கிறது. என்னோடு சண்டை பிடிப்பதற்கு ஒருவனை அனுப்புங்கள் என்று சொல்லி. இந்த வார்த்தையை கேட்டவுடன் தாவீது கொஞ்சம் குழப்பம் அடைகிறான். ஏன் இஸ்ரவேல் தேசத்தில் இருந்து என்னுடைய தேசத்திலிருந்து யாரும் இவனோடு சண்டை பிடிக்க முடியாதா என்று சொல்லி குழப்பம் அடைகிறான். இவ்விதமாய் குழப்பமடைந்து கொண்டிருக்கிற பொழுது அவனுக்குள் ஒரு விசுவாசம் என்று சொல்லப்படுகின்ற ஒரு நம்பிக்கை வருகிறது. இந்த விசுவாசம் என்று சொல்வது என்னவென்றால், நாங்கள் காணாத ஒன்றை அடைவோம் என்று நம்புவதுதான் விசுவாசம். நம்பிக்கை என்பது நாங்கள் காண்கிற ஒன்றை அடைவோம் என்று நினைப்பதுதான் நம்பிக்கை. ஆகவே நம்பிக்கையிலும் சற்று வித்தியாசமானது விசுவாசம். என்ன? காணாதது ஒன்றை அடைவோம் என்பது. இப்படிப்பட்ட ஒரு ராட்சதனோட இந்த சின்ன பையன் தாவீது சண்டை பிடிக்கவில்லை ஒரு நாளும். அவனுக்கு அந்த அனுபவம் இல்லை. ஆனால் அவனுக்குள்ளே பல அனுபவங்கள் இருந்தது. என்ன? ஆடுகளோடு சண்டை பிடிக்க வந்த சிங்கத்தையும் கரடியையும் வேட்டையாடினதையும் அவைகளை கொண்டு ஆடுகளை பாதுகாத்த பொழுது தனக்குள்ளே ஒரு பலத்தையும் வல்லமையையும் ஏதோ ஒன்றை உணர்ந்ததையும் அவன் அறிந்தவனாய் அதை நினைத்து பார்க்கிறதை நாங்கள் காணலாம். இதனை வேதத்திலே ஒன்று சாமுவேல் புத்தகம் பதினேழாவது அதிகாரம் முப்பத்தி ஆறாவது முப்பத்தி ஏழாவது வசனங்களை நீங்கள் கவனிப்பீர்கள் என்றால், அந்த சிங்கத்தையும் அந்த கரடியையும் உம்முடைய அடியேனாகிய நான் கொன்றேன், விருத்த சேதனமில்லாத இந்த பெலிஸ்தனும் அவைகளில் ஒன்றை போல் இருப்பான், அவன் ஜீவனுள்ள தேவனுடைய சேனைகளை நிந்தித்தானே என்றான். பின்பும் தாவீது, என்னை சிங்கத்தின் கைக்கும் கரடியின் கைக்கும் தப்புவித்த கர்த்தர் இந்த பெலிஸ்தியனுடைய கைக்கும் தப்புவிப்பார் என்றான். அப்பொழுது சவுல் தாவீதை பார்த்து, போ, கர்த்தர் உன்னோடே கூட இருப்பாராக என்றான். பாருங்கள், இந்த ராட்சத மனிதனாகிய கோலியாத்தை பார்த்து தாவீது விசுவாசத்திலே வலுப்பட்டு சொல்லுகிறான், இந்த கரடியையும் சிங்கத்தையும் கொல்வதற்கு உதவி செய்த கடவுள் அவர் எனக்குள்ளே இருக்கிறார், என்னோடு இருக்கிறார், இவனை கொல்வதற்கு. நம்பிக்கை அல்ல, விசுவாசம். ஆகவே விசுவாசம் எங்களுக்குள்ளே வலுப்பட வேணும் என்று சொன்னால் எப்படி இது நடக்கும்?
எங்களோட வாழ்க்கையில் கடவுள் செய்த நன்மைகளை நாங்கள் நினைத்து பார்க்க ஆரம்பிக்க வேண்டும். கடவுள் சின்ன நன்மைகளை உங்களோட வாழ்க்கையில செய்திருக்கிறார். சிறு வயதிலிருந்து பல நன்மைகளை செய்திருக்கிறார். எத்தனையோ ஆபத்துக்களிலிருந்து கடவுள் பாதுகாத்திருக்கிறார். நானும் நீங்களும் சந்தித்த பிரச்சனைகள் கொஞ்சம், பல பிரச்சனைகளை சந்திக்காமலே கடவுள் எங்களை பாதுகாத்திருக்கிறார். இவைகளை திருப்பி நாங்கள் சிந்திக்க ஆரம்பிக்கிற பொழுது தாவீதுக்குள்ளே அந்த விசுவாசம் என்று சொல்லப்பட்டது வலுப்பட்டது போல எனக்குள்ளேயும் உங்களுக்குள்ளேயும் வலுப்பட அது ஆரம்பிக்கும். இந்த வலுப்பட ஆரம்பிக்கிற பொழுது நாங்கள் என்ன செய்வோம்? காணாதவைகளை பெற்றுக்கொள்வதற்கு நேராக நாங்கள் முன்னோக்கி செல்கிறவர்களாய் நாங்கள் மாறுவோம். இந்த காலையிலும் கூட நீங்கள் நடந்து முடிந்த காரியங்களில் கடவுள் செய்த நன்மைகளை ஒரு விசை நீங்கள் நினைத்துக் கொள்வீர்கள் என்றால், இன்றைக்கு கோலியாத்தை போல உங்களுக்கு முன்பாக ஒரு ராட்சதன் நின்று கொண்டிருக்கலாம், அல்லது ஒரு மலை இருக்கலாம். உங்கள் விசுவாசம் வலுப்படும் என்றால் அந்த கோலியாத்தை தாவீது கொன்றது போல நீங்களும் அதை மேற்கொண்டு போவதற்கு கடவுள் உங்களுக்கு உதவி செய்வார். அந்த ராஜாவினாலே, இஸ்ரவேல் தேசத்தினுடைய சவுல் ராஜாவினாலேயோ படை வீரர்களாலேயோ அந்த கோலியாத்திற்கு முன்பாக நிற்க முடியவில்லை. ஏனென்றால் அவர்களுக்குள்ள இருந்த அந்த நம்பிக்கை விசுவாசமாய் மாறவில்லை, விசுவாசம் அவர்களுக்குள் வலுப்படவில்லை. ஏன்? அவர்கள் நன்மைகளை சிந்தித்து பார்க்க முடியாதவர்களாயிருந்தார்கள். அங்கிருந்து அந்த சவுல் ராஜா கடவுள் செய்த நன்மையை தன் வாழ்க்கையில நினைத்திருப்பான் என்று சொன்னால் இந்த கோலியாத்துக்கு முன்பாக அவன் நின்று போராடி வெற்றி பெற்றிருக்கலாம். அவனால் சிந்திக்க முடியவில்லை. ஆனால் தாவீது தன் ஆடுகளுக்கு பின்பாக மறைவிடத்தில் கடவுள் தனக்கு உதவி செய்த நன்மைகளை சிந்தித்து பார்த்த பொழுது அவன் சொல்லுகிறான், இந்த பெலிஸ்தியனையும் நான் சண்டையிடுவேன், கடவுள் எனக்கு உதவி செய்வார். அதுதான் விசுவாசத்தின் வலுப்படுத்தலாயிருக்கிறது. இன்றைக்கும் கடவுள் உங்கள் விசுவாசத்தை வலுப்படுத்தி மலைகளையும் பெரிய ராட்சசர்களையும் பெரிய பெற்றுக்கொள்ள முடியாத காரியங்களையும் அவருடைய சித்தத்துக்கு அமைவாக பெற்றுக்கொள்ளத்தக்கதாய் கடவுள் உங்களுக்கு உதவி செய்வாராக. ஆகவே கடவுள் செய்த நன்மைகளை மறந்து விடாதீர்கள். அவைகளை எண்ணி பாருங்கள். அது சின்னனா இருக்கலாம், பெருசா இருக்கலாம், அது தெரியாத காரியமா இருக்கலாம், தெரிஞ்ச காரியமா இருக்கலாம். மீண்டும் எங்களை ஞாபகப்படுத்தி பார்ப்பீர்கள் என்றால், இன்றைக்கு நீங்கள் எதை தாண்ட முடியாது என்று சொல்லுகிறீர்களோ, எந்த மதிலை நீங்கள் தாண்ட முடியாது என்று சொல்லுகிறீர்களோ, எந்த ஆற்றை கடக்க முடியாது என்று சொல்லுகிறீர்களோ, எந்த அக்கினியை நீங்கள் கடந்து போக முடியாது என்று சொல்லுகிறீர்களோ, அவைகளை விசுவாசம் உங்களுக்குள் வலுப்படுவதனால் கடந்து போக கடவுள் உதவி செய்வாராக.